எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்றைக்கு என்ன முத்திரை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பின் தலைவலியில் எங்களுக்கு நிறைய வலி இருக்குமா, அது குறிப்பாக குளிச்சுட்டு வந்த உடனேமே இந்த வலி எங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பெடரியில் எங்களுக்கு தலைவலிக்குது, பின்பக்கத்தில் பெடரிக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தலைவலி அதிகமாக இருக்குது, அதுக்கு எங்களுக்கு என்ன வலி தெரியலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இந்த முத்திரைகள் வந்து ரொம்ப ஆற்றல் மிக்க முத்திரை. இதை வந்து ப்ரெஷரையும் இது குறைக்கக்கூடியது. சில பேருக்கு வந்து சும்மா உட்காந்துருப்பாங்க, ஏதோ கொண்டு மண்டையில் ஏதோ கொண்டு தட்டுற மாதிரி, ஒரு மாதிரி ஹேமர் கொண்டு அந்த சுற்றி கொண்டு தட்டுற மாதிரி டங் டங் டங்னு அது மாதிரி ஒரு ஒரு துடிப்பு கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை இந்த முத்திரை. இவ்வளோ தான், வெரி சிம்பிள். இவ்வளோ தான். நீங்கள் கையை வந்து என்ன பண்ணணும், இதை வந்து இப்படி சும்மா காமா சும்மான்னு இப்படி வைக்காமல் இப்படி இங்கே பாருங்கள், இது மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா இது வந்து இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது, பிளட் ப்ரெஷரை சரிசமமாக ஆக்கக்கூடியது. அப்புறம் வந்து இதனுடைய இன்னொரு ஒரு தன்மை வந்து பின்தலைவலியில் இருக்கக்கூடிய வலியை போக்கக்கூடியது. ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து யாருக்கு வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் நடக்கலாம். எங்கிட்ட ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னால் ஒரு மூன்று வயது குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்காங்க. குழந்தை பையன், என்ன என்ன எத்தனை வயசு? மூணு வயசு. அவன் சொல்கிறான், நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், என்கிட்ட யாரும் பேச்சு கொடுக்காதீங்க. மூன்று வயது பையனுக்கு என்ன டென்ஷன் வந்துடும் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போ வீட்டில் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த சொல் பிரயோகம் அந்த குழந்தைங்களை போய் எப்படி படுத்துக்கிறது, நான் டென்ஷன், நோ ப்ராப்ளம், அந்த நெகட்டிவ் வார்த்தைகளெல்லாம் சின்ன குழந்தைங்களை போய் தாக்குது. அது மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாது. நம்ம இயல்பாக மங்கள சொற்களையே பயன்படுத்தணும். எந்த நேரமும் மங்கள சொற்களை பயன்படுத்தணும். அதனால் நமக்கு மன அழுத்தம் இருந்தது, நமக்கு நமக்கு வேண்டாத்தனம் இருந்ததுன்னா அதை நாம் சரி பண்ணிக்கணுமே தவிர குழந்தைங்க முன்னால் நம்ம கணவன் மனைவி அடிச்சுக்கிறது பிடிச்சிக்கிறது, மாமியார் மருமக அடிச்சுக்கிறது பிடிச்சிக்கிறதெல்லாம் குழந்தைங்கள் முன்னால் வச்சுக்காதீங்க. குழந்தைங்க அந்த மூணு வயது குழந்தைங்களுக்கு என்ன டென்ஷன் எனக்கு தெரியல, சரி பரவாயில்ல. இப்போ நாம் வந்து பிடரியில் வலி, ஹார்மோன் தொந்தரவுகள், பீரியடு நேரத்தில் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் அத்தனைக்கு இது ஒரு மருந்து கண்ணா. இந்த இது வந்து ஹார்மோன் சரி செய்யக்கூடிய முத்திரை. இந்த முத்திரை வழக்கம் போல் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும். இது வந்து எல்லோரும் எத்தனை நிமிஷமாக எத்தனை நிமிஷமாக அப்படின்னு கேட்குறீங்க. இயல்பாக இப்போ குபேர முத்திரையெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் சீராக்குவதற்கு நான் வந்து தியானம் பண்ண போகிறேன், அப்போ நான் செய்ய போகிறேன்னா அஞ்சு நிமிட நேரம் போதும். பிராண முத்திரை எனக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிட நேரம் போதும். பட் இதுவே ஒரு நோய் தாக்கத்திற்காக நீங்கள் செய்யணும்னு தான் கட்டாயம் நாற்பத்தெட்டு நிமிஷம் செய்யணும். அதை நீங்கள் ஒரு நாளைக்கு அந்த நேரத்தை நீங்கள் பங்கீடு பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இந்த முத்திரை சமச்சீராக உங்களுடைய ஹார்மோனை சமச்சீர் நிலையில் வைக்கக்கூடியது, இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கக்கூடியது, பிடரு வலியை சரி பண்ணக்கூடிய முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஆற்றலும் கிடைக்கும். இது இரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய முத்திரைன்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் பேலன்ஸ் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன முத்திரைனாலும் எடுத்துக்கோங்க. நம்ம நோய்க்கு பேரை டையப்போ பண்ண வேண்டாம். எனக்கு இந்த உபாதை இருக்குது, அதுக்கான நிவாரணம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க. வழக்கம் போல் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கட்டும். நோயுற்றவர்கள் நம்ம ஒரு நேரத்துக்கு பதினாறு நிமிடம் வீதம் மூணு வாட்டியாக செய்யலாம், அல்லது இருபத்தி நாலு நிமிடம் வீதம் ரெண்டு வாட்டியாக செய்யலாம். குழந்தைங்களா இந்த முத்திரை செய்து வரும்போது உங்களுக்கு அனைத்து ஆற்றல்களும் பெருகும் அப்படிங்கிறதோடு இந்த இதை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து திருவருள் கூட்டி வைத்து அடுத்த பதிவில் பார்க்கலாம்.